நம்மளுடைய ரஜினிகாந்துக்கு மட்டும் எதுக்காக இவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியலங்க. தற்சமயம் நம்மளுடைய ரஜினிகாந்தோட பேர் வந்துட்டு தமிழகத்துல மாட்டிக்கிட்டு ரொம்பவே அவஸ்தைப்பட்டு வந்துட்டு இருக்கு. தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு நிகழ்ச்சியில வந்துட்டு ரஜினிகாந்த் வந்துட்டு அரசியல் வந்துட்டு பேசிட்டாரு. அதாவது தமிழகத்துல தற்போது அசாதாரண சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பேசிட்டாருங்க. அதுல இருந்து வந்துட்டு ரஜினிகாந்த் வந்துட்டு அரசியல குதிக்க போறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல பேனர்கள் வந்துட்டு ரஜினிகாந்தை பேஸ் பண்ணியே வந்துட்டு தமிழகத்துல பல இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு போன வருஷம் வந்துட்டு அவருடைய மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்த் வந்துட்டு திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதுனால விவாகரத்து வாங்கியிருக்காங்க. இது குறித்தும் வந்துட்டு சமூக வலைதளத்துல வந்துட்டு ரஜினியோட பேரு கிழிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. மேலும் வந்துட்டு தற்போது நிகழ்ந்திருக்கும் ஒரு நிகழ்ச்சி ரஜினிக்கு மேலும் ஒரு மிகப்பெரிய அடியாகவே அமைந்திருக்குங்க. ஆமாங்க, அவங்களுடைய ரஜினியோட மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்த் வந்துட்டு நேற்று ஆழ்வார்பேட்டையில கார் ஓட்டிட்டு போய் ஒரு விபத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த விபத்துல வந்துட்டு ஆட்டோ ஒன்று ஸ்பாயில் ஆயிருக்கு. அந்த ஆட்டோல தூங்கின்ற டிரைவருக்கும் வந்துட்டு பலத்த அடி ஏற்பட்டிருக்குங்க. இதனால வந்துட்டு அந்த இடத்துல மிகப்பெரிய கூட்டம் கூடிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இடத்துக்கு விரைவாக ஓடி வந்திருக்கார் நம்மளுடைய தனுஷ். தனுஷ் வந்துட்டு அங்க இருந்த மக்கள் கிட்ட எல்லார்கிட்டயுமே அமைதியான முறையில பேசி சமாதானப்படுத்தி அமைச்சு வச்சதுனால இந்த விபத்து குறித்து காவல்துறையில் எந்த ஒரு புகாரும் அளிக்கப்படவில்லை அப்படின்ற விஷயம் ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.